ரெண்டு நாய் வச்சிட்டு இருந்தான் ஒருத்தன். அவன் ரொம்ப பெரிய பணக்காரன், டெய்லி வாக்கிங் போவான். இந்த பணக்காரனை பார்த்துக்கிட்டே இருந்தான் ஒரு திருடன். ரொம்ப நாள் ஹவுஸ் கட்டுறேன், என்னது இது? நேரா சொன்னேன், உன் வீட்டில் ஒரு நாள் நான் திருடுவேன்ப்பா. என் வீட்லையா? ஆமா, முடிஞ்சா திருடிப்பாரு. போய் 3 நாள் கழிச்சு காலையில கதவு தட்டுறான், திறந்தா திருடன். பெட்டி எடுத்து திறந்து முன்னால் போகிற, இதெல்லாம் உன் பொருளா பாரு. ஆமா, இதெல்லாம் நேற்று நைட்டு உன் வீட்டில் இருந்து எடுத்துட்டேன். சும்மா என்ன என் தகுதியை காட்டுறதுக்காக இருந்தா உந்துதான், எனக்கு வேணாம். இல்லை இல்லை, நீ சொல்லிட்டு தான் போனேன், நான் தான் ஜாக்கிரதையா இல்லை, இது நீ சம்பாதிச்சது என்கிட்ட சொல்லிட்டேன் தான் எடுத்துக்க, எனக்கு வேணாம், thank you sir அப்படின்னு போனான் பாருங்க. போனவனை நிறுத்தனா, இதுதான் எனக்கு உங்களுக்குமான செய்தி. போனவனை நிறுத்தின அந்த செல்வந்தன் திருடங்கிட்ட கேட்டான், எல்லாம் சரி, இந்த ரெண்டு பெரிய நாயை எப்படி சமாளிச்ச? ரெண்டும் ஜெர்மன் ஷெப்பர்டு, கடிச்சா 1/4 கிலோ, எப்படி சமாளிச்ச? விசுவாசமான நாய், 7-8 வருஷமா நடத்துற, சின்ன கப்லேருந்து வளர்க்குறான், எப்படி சமாளிச்ச? திருடன் சொன்ன ஒரு வார்த்தை தான், மனசுல வச்சுக்கிட்டு போங்க, யாருக்கிட்டையும் பகிராதீங்க, உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு சில மாற்றங்களை செஞ்சுக்கோங்க. நீ டெய்லி இந்த நாய்க்கு என்ன சாப்பாடு போடுவ? மட்டன் சிக்கன் தானே போடுவ? ஆமா. 3 நாளாக கவனிச்சேன் நீ என்ன போடுற. நான் மத்தி மீன் போட்டேன். சரி, போயிட்டான். கதவை மூடி ரெண்டு நாயையும் கொண்டு வந்து நடு வீட்டில் நிற்க வச்சு உக்காந்துட்டு இருக்கு ரெண்டு நாயும். செல்வந்தர் என்ன பண்ணார் தெரியுமா? சாஷ்டாங்கமா அந்த ரெண்டு நாய் காலில் விழுந்துட்டார். உழுந்து சொன்னார், மன்னிச்சுக்கடா தம்பிகளா, அப்பா தப்பு பண்ணிட்டேன், உனக்கு விருப்பமான சோறு போட்டு நான் வளர்க்கல பத்தியா, வெளியில யாரோ போட்ட உடனே அதை சாப்பிட்டீங்களேடா, நீங்க நன்றி இல்லாம நடத்துறதுக்கு நான் காரணமாயிட்டேன்டா, என்னை மன்னிச்சிருங்கடான்னு ஓன்னு அழுதுருக்காருங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த இடத்துல அந்த ரெண்டு நாய் உட்காந்துட்டு இருந்ததுல, அதுக்கப்புறமா அந்த ரெண்டு நாயும் நகரவே இல்லை எங்கேயுமே. ஒண்ணு 9 நாள் பட்டினி கிடந்து செத்து போச்சு, ஒண்ணு 11 நாள் பட்டினி கிடந்து செத்து போச்சு, ரெண்டும் செத்துருச்சு. மூணாவது நாள்ல இருந்து கெஞ்சுறேன், அப்பா தப்பா சொல்லிட்டேன்டா, மன்னிச்சுக்கடா, பரவாயில்லடா, டேய் மன்னிச்சு. நான் என்பது, என் சுயம் என்பது, என் சுய சிந்தனை என்பது மிக மிக முக்கியமானது. அது அடுத்த தலைமுறைக்கான மிகப்பெரிய வாசல் என்பதனை புரிந்து கொள்வதற்காக நாம் படித்துக் கொள்ள வேண்டும். எந்த புத்தகமாக இருந்தாலும். இப்போ ஒரு புத்தகத்தை பார்த்தேன், ஒரு 10 நாள் இருக்கும். ஒரு பையன் கேட்கிறான், அம்மா கதை சொல்ல, அம்மா கதை சொல்ல. அம்மா கேட்கிறா, எந்த கதைடா சொல்ல? நான் பட்ட கதையை சொல்லவா, நான் படாத கதையை சொல்லவா? யாருக்கு தான் பட்ட கதை பிடிக்கும்? பிள்ளைகள் என்ன சொல்வீர்கள்? அம்மா ஏதாவது கஷ்டத்தை பத்தி எப்ப பார்த்தாலும் உங்க அப்பா இப்படி பண்ணாரு, உங்க அம்மா இப்படி பண்ணாங்க, கஷ்டத்தை ஏன் சொல்லிட்டு இருக்காதம்மா, ஜாலியா இருமா சொல்றீங்களா இல்லையா? பிள்ளைகள் கேட்டார்கள், பட்ட கதை வேண்டாம் அம்மா, படாத கதை சொல். படாத கதை சொல்லி சொல்லி வளர்ந்தான் அந்த சிறுவன். வளர்ந்த ஆளானதற்கு பிறகு தான் கேட்ட ஞானத்தை எல்லாம் வைத்து தன் ஊரும் தன் குடும்பமும் தன் முன்னோர்களும் பட்ட கதையை எழுதினான். எழுதியவன் பெயர் தேவி பாரதி. அவன் எழுதிய புத்தகத்தின் பெயர் நீர்வழிப்படுவோம். அந்த புத்தகம் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கிறது. படித்துக் கொள்ளுங்கள். நற்றிணை பதிப்பகம் போட்டிருக்கிறதாம். நான் தேடினேன், இங்கே இல்லை என்றார்கள். நாளை மதியம் வரப்போகிறதாம், வாங்கிக் கொள்ளுங்கள். சின்ன புக்கு தான், ரொம்ப விலையெல்லாம் இல்லை. இன்னொரு விஷயம் சொல்லவா? புத்தகத்தெல்லாம் எவனாலும் காசு கொடுத்தெல்லாம் வாங்க முடியாது. வாங்குறதெல்லாம் அச்சு கூலியும் காகித கூலியும் தான். யாரால் புத்தகத்தை காசு கொடுத்து வாங்கிவிட முடியும்? இப்ப என்னை அழைத்திருக்கிறீர்கள், என் நேரத்திற்கு தான் எல்லாம். என் புத்திக்கு காசு தந்து விட முடியுமா? என் ஆயுளுக்கு தான் உங்களால் காசு தர முடியுமே தவிர என் சிந்தனையை ஒருபோதும் யாராலும் விலை கொடுத்து வாங்கிவிட முடியாது என்பதுதானே கல்விக்கான ஆகப்பெரிய உன்னதம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நான் கொடுக்கிறேன், அதே ஸ்டேட்மெண்ட்டை என்ன கேட்டீங்கன்னா புக்கு எனக்கு எப்படி தெரியுமாங்க? ரோட் கிராஸ் பண்ணும்போது அம்மா கையை பிடிச்சிப்பேன்ல, இப்படி நான் புக்கு கையை பிடிச்சிக்கிறேன். தடுமாறாமல், உயிர் சேதம் இல்லாமல், யாரையும் பயமுறுத்தாமல், யாருக்கும் பணிந்து போகாமல், யாரையும் அச்சப்படுத்தாமல் என் பாதையை நான் கடப்பதற்கு என் கையிலே புத்தகங்கள் இருக்கின்றன. என்ன கேட்டா எனக்கு புக்ஸ் அப்படிதான். சில பேர்கிட்ட கேட்டாங்க, 1 கோடி ரூபாய் கொடுத்தால் என்ன செய்வீர்கள்? ஒரு நூலகம் கட்டுவேன். காந்தி, பெரியார். பெண்களின் கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகம் கொடுத்தால் போதும். புத்தகம் பத்தி கேட்கும் போது தனிமை தீவில் விடப்பட்டால் என்ன செய்வீர்கள்? புத்தகங்களோடு மகிழ்ச்சியாக இருப்பேன். ஜவஹர்லால் நேரு. என் கல்லறையில் மறக்காமல் எழுதுங்கள், இங்கே ஒரு புத்தக புழு உறங்குகிறது. பெர்ட்ரண்ட் ரசல். மனிதனின் ஆகப்பெரிய கடு அப்பா மனிதனின் ஆகப்பெரிய கண்டுபிடிப்பு எது என்ற பொழுது சற்றும் யோசிக்காமல் புத்தகம் என்றார் ஐன்ஸ்டீன். இதெல்லாம் இல்ல, புக்கு தான். வேறு எந்த சுதந்திரமும் வேண்டாம், சிறையில் புத்தகம் படிக்க மட்டும் அனுமதி அளியுங்கள், நெல்சன் மண்டேலா. பிறந்த நாளுக்கு என்ன வேண்டும் என்று கேட்ட பொழுது சற்றும் தயங்காமல் புத்தகங்கள் வேண்டும் என்று லெனின் கூறினார். குவிந்தன பல லட்சம் என்கிறது வரலாறு. ஒவ்வொரு படமும் நடிக்க ஒப்புக்கொள்ளும் போது வரும் முன்பணத்தில் முதல் $100 புத்தகம் வாங்குவாராம் சார்லி சாப்ளின். ஒரு குழந்தைக்கு, ஏப்பா தம்பி அழகா சொல்லிச்சு, ஒரு குழந்தையோட இருக்கிறீங்க, இன்னொரு குழந்தை பெத்து எடுத்துட்டு போங்க, அப்படித்தானப்பா, வாங்கிட்டு போங்க. அது என்னன்னு தெரியலங்க, புக்கை மட்டும் யாராவது ஃப்ரீயா வாங்கினாங்கன்னா கோவமா வருங்க எனக்கு. ஃப்ரீயா எப்படிங்க கொடுப்பாங்க புக்கை? இப்போ கொஞ்சம் போய் கேட்டு பாருங்களேன் அந்த பதிப்பாளர்களை. எப்பா ஒவ்வொரு புக்கும் ஒரு வாழ்க்கையெல்லாம் காவு கேட்குது. காசு கொடுத்து வாங்கி படிங்க. கடனா மட்டும் யாருக்குமே கொடுத்துடாதீங்க. என் ஃப்ரெண்டு சொன்னா, என்கிட்ட வாங்கின புத்தகங்கள் எல்லாம் அப்படி பெறப்பட்டவை தான், நான் தந்துடுறேன் அப்படின்னு வாங்குவாங்க. நான் தரமா உயிரே போனாலும் ஒரு புக்கு வாங்கி தருவேனே தவிர நான் படிக்கிற புத்தகத்தை யாருக்குமே கொடுக்கறது இல்லை. போட்டோ வேணாலும் எடுத்துட்டு போ, ஜெராக்ஸ் வேணாலும் எடுத்து தரேன், புக்கு தர மாட்டேன். உங்ககிட்ட பழைய புக்கு ஏதாவது இருந்தா கொடுங்களேன். ஏன் தெரியுமா? புத்தகம் என்பது படித்து தூக்கி போடுவதல்ல. அதெல்லாம் நியூஸ் பேப்பரா? படித்து கொண்டே இருப்பதுதான். படிச்சுக்கிட்டே இருக்கணுங்க. பயங்கரமான போராட்ட ஆயுதங்கள் எவை என்று கேட்கப்பட்ட போது புத்தகங்கள் தான் என்றார் மார்ட்டின் லூதர் கிங். நான் தூக்கிலிடப்படுவதற்கு முன் என்ன செய்ய விரும்புகிறேன்? நான் ரெண்டு விஷயம் சொன்னாரு பகத்சிங். ஒரு ஸ்வீட் சாப்பிடணும்னாரு, புக்கு படிச்சு முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னாரு பகத்சிங். நான் இன்னும் வாசிக்காத நல்ல புத்தகம் ஒன்றை யார் வாங்கி கொண்டு வருகிறார்களோ அவர்கள்தான் என் தலை சிறந்த தோழன் என்றார் ஆபிரகாம் லிங்கன். 1000 புத்தகங்களை வாசித்தவன் ஒருவன் இருந்தால் அவனை காட்டுங்கள், அவனே என் வழிகாட்டி என்கிறான் ஜூலியஸ் சீசர். இதுல எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஸ்டேட்மெண்ட்ல ஒரு ஆள் சொன்ன ஸ்டேட்மெண்ட். அந்த ஆள் பேரு டெஸ்கார்டஸ். சிந்தனை பாருங்களேன். புகழ் பெற்றவர்கள் பிரபலமானவர்கள் பேசுறது மட்டும்தான் இல்ல.
டெர்கார்டஸ் என்கின்ற ஒரு மாபெரும் ஞானி, உலக வரைபடத்தில் உள்ள மூலை முடுக்குகளுக்கெல்லாம் போக விரும்புகிறாயா, ஒரு நூலகத்திற்குள் செல் என்கிறார். எங்க டிராவல் பண்ண நூலகத்துக்குள்ள போடா. இன்னொன்னு ரொம்ப நல்லா இருக்குது. போதும் என்று நொந்து போய் புது வாழ்வை தேடுகிறீர்களா? ஒரு புதிய புத்தகத்தை வாங்கி வாசிக்க தொடங்கலாம். இங்கர்சால். சில புத்தகங்களை சுவைப்போம், சிலவற்றை அப்படியே விழுங்குவோம், சில புத்தகங்களை மென்று ஜீரணிப்போம் என்கிறான் பேக்கன். புரட்சி பாதையில் கை துப்பாக்கிகளை விட பெரிய ஆயுதங்கள் புத்தகங்கள் என்கிறான் லெனின். உண்மையான வாசிப்பாளன் வாசித்து முடிப்பதே இல்லை. உடலுக்கு எப்படி, நிறைய பேர் பார்க்கறதுக்கு சூப்பரா இருப்பாங்க, இங்க உள்ள நோய் இருக்கும், அதுக்கு மருந்தே கிடையாது. சிக்மண்ட் ஃப்ராய்ட், உடலுக்கு எப்படி உடற்பயிற்சியோ அது போல மனதிற்கு பயிற்சி புத்தக வாசிப்பு. பழங்காலத்தில் மகாபுருஷர்களை நேரில் சந்தித்து அவர்களோடு உரையாட வேண்டுமா? புத்தகங்களோடு பழகுங்கள் என்கிறான் மாசே துங். எத்தனை பேர் எத்தனை விஷயங்களை வாசிக்க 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 என்று சொல்லி சொல்லி போயிருக்கிறார்கள் என்றால் வாசிப்பதில் ஏதோ ஒரு சூட்சுமம் இருக்கத்தானே செய்கிறது. இந்த நம்ம பிரதம மந்திரி சொன்ன ஒரு வார்த்தை விசிட்டிங் கார்டு இருக்குல்ல, இன்னும் ரெண்டு விஷயம் இருக்குது பெற்றோர்களுக்கு இளைஞர்களுக்கும் மனசுல வச்சுட்டு போங்க ரெண்டுத்தையும். பெற்றோர்களே, பிள்ளைகளை படுத்தவுடன் தூங்க பழக்கங்கள். ஒன்னாவது தூங்குதா? என்ன பிரச்சனைனா அவங்களுக்கே தூக்கம் வருது. இன்னொரு விஷயம் சொல்றார், ரீல்ஸ் பார்க்காதீங்கிறார். யாரு? பாரத பிரதமர். கள்ளக்குறிச்சியில நேற்று அந்த குழந்தை கிட்ட கேட்டுச்சுங்க, மேடம் எனக்கு வழி சொல்லுங்க, ஒரு நிமிஷத்துல இதை வச்சிடலாம் அப்படின்னு ஒரு ரீல் பார்க்க தொடங்குறேன். அப்படி எடுத்து பார்க்கும்போது ஒரு நாள் ஆயிடுது. 1 ஹவர்ல முடிஞ்சு போயிடும் கிளாஸ்ன்னு உட்காடுறேன். 10 மணிக்கு உட்கார்ந்தேன், சாயந்தரம் 5 மணி ஆயிடுச்சுன்னு பார்த்தா 10:10 தான் ஆயிருக்குங்கிறான். வாசிக்க முடியலைங்க இன்னைக்கு, யாராலையும் கேட்க முடியல. Entertainment, entertainment, entertainment. இந்த சகோதரி இந்த நாட்டின் மீது, இந்த மக்களின் மீது உயிரை வைத்திருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன், என் மக்களே, பண்பாட்டை வளர்த்து பொழுதுபோக்கை குறைத்துக் கொள்ளுங்கள்.
என்டர்டைன்மெண்ட்டை குறைச்சிக்கோங்க, கல்ச்சரை வளர்த்து காட்டுங்க. நான் வாய் கிழிய பேசிட்டு ஒரு ஸ்கூல்ல பேசிட்டு படிப்பு தான் படிப்பு தான் சொல்லி முடிச்சுட்டு போய் அப்படி உட்காந்தாங்க. கல்ச்சுரல் ஆரம்பிச்சது. எந்த ஸ்கூல்னு சொல்ல மாட்டேன். 8ஆம் கிளாஸ் வந்துச்சு பாட்டு, வா மதனி அன்ன கொடி. 8ஆம் கிளாஸ் ஆடுது. சரி, 9 என்ன ஆடுது? Lungi dance, lungi dance, lungi dance. நான் என்ன சொல்றேன், திரையில ஆடிட்டு போங்களாம்ப்பா. இதுல இன்னொரு கொடுமை தெரியுமா? டீச்சரும் பேரண்ட்டும் சேர்ந்து ஜிமிக்கி கம்மல், ஆஹா ஜிமிக்கி கம்மல் ஆடுறாங்க ஸ்கூல்ஸ்ல. யார் அனுமதிப்பது? அதனால் தான் சொல்லுகிறேன், படியுங்கள். படிச்சா தெரியும் எங்க தப்பு நடக்குதுன்னு, எது செய்யக்கூடாதுன்னு தெரியுது, எது செய்யணும்னு தெரியுது. என் அம்மாவுக்கு வயசு 79. நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு அப்படி வெளியில போகும்போது எங்க அம்மா கண்ணாடி வச்சிருக்கோம். எங்க அம்மா படிக்காததுன்னு சொல்லுவாங்க எல்லாருமே. கிடையாது, படிச்சது அது. உலகத்தை படிச்சது, பிள்ளைகளை எப்படி வளர்க்கணும்னு படிச்சது, புருஷனை படிச்சது. 12 வயசு எனக்கு எங்க அப்பா வேலையை விட்டார். 5 பிள்ளைங்க, அப்பா கவிஞர். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கவிஞர்களை இப்படி வெளியில இருந்துட்டு ஜாலியா ரசிக்கலாம். சம்பாதிக்காத கவிஞனை வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறது, 5 பிள்ளைங்களுக்கு அம்மாவா இருக்கிறது கஷ்டம். ஆனா எங்க அம்மாவுக்கு ஏதோ ஒரு சூட்சுமம் தெரிஞ்சு போச்சு, அப்பா சம்பாதிக்கிறதோட முக்கியம் 5 குழந்தைகளுக்கும் ஒரு கவிஞன் தந்தையாக இருப்பது ரொம்ப முக்கியம் தெரிஞ்சிருச்சு அம்மாவுக்கு. அப்படி வளர்த்தெடுத்தான் எங்களை. வெளியில வந்து ஒரு கண்ணாடி வச்சிருப்பாங்க இன்னைக்குங்க. அந்த கண்ணாடி என்ன தெரியுமா சொல்லும்? செருப்பு போடும் பொழுது கண்ணாடியை பார்த்துட்டு வெளியில கிளம்பும்பாங்க. ஏன்னா ட்ரெஸ் சரியா இருக்கான்னு பார்த்துக்கணும், நான் எதுவும் விலகி இருக்கக்கூடாது. எத்தனை பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை இப்படி பார்த்து வெளியில் அனுப்புகிறீர்கள்? எனக்கு என்னங்க வயசு, எங்க அம்மாவுக்கு என்ன வயசு? கல்ச்சர், பாலியல் ரீதியான விஷயங்கள் எல்லாம் இல்ல, கல்ச்சர், கலாச்சாரம். சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க பாருங்க ஒரு 6 மாசத்துக்கு முன்னால, என்ன மேக்கப் போட்டியா? இல்லம்மா மை போட்டம்மா கொஞ்சம். பேச போறியா? ஆமாம்மா. எங்க இடத்த சொன்னேன். கேமரா இருக்குமா? ஆமாம்மா. ஓ, கேமரா இருக்குங்கிறதுனால மேக்கப்லாம் பண்ணிட்டு போறியா? ஆமா, அழகா இருக்க. சரி போ, நல்லா பேசிட்டு வா. ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுட்டு போ, பர்மனண்டா ஒரு கேமரா உனக்கு உன்னை பார்த்துக்கிட்டே இருக்குது, அது முன்னால அழகா இரு போ. கடவுளை சொல்றாங்க, பர்மனண்டா ஒரு கேமரா இருக்கும். நான் ஏதோ ஒன்று படித்துக் கொண்டேன். படிங்க. எங்கேயும் கங்காணி இருக்கிறான் என்று தெரிந்து கொண்டால் களவழிந்தாரே என்கிறார் திருமூலர்.
எதை படித்தால் எந்த இடத்தில் எங்கே ஜெயிப்போம் என்பது நமக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக கற்றுக்கொள்ளுங்கள். படிச்சாதான் தெரியுது, முன்னால ஆள் தாங்க தெரியுது, படிச்சாதான் தெரியுது. இல்ல இது பாம்பு, இல்ல இது பன்னி, இல்ல எருமை, இல்ல இல்ல சிங்கம், இல்ல இல்ல வேட்டைக்கு புறப்பட்ட புலி. தெரியுதுங்க படிச்சா. படிக்கலன்னா ஒண்ணுமே தெரியாது. கல்வி கற்று ஓஷோ சொல்கிறான், கற்றுக்கொண்டே இரு. மனிதன் மட்டும்தான் விலங்குகளை விட மாறுபட்டவன். விலங்குகள் கற்றுக்கொண்டு பிறக்கின்றன, மனிதன் மட்டும்தான் பிறந்த பிறகு கற்றுக்கொள்கிறான். கடைசி வினாடி இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கின்ற வரைக்கும் ஒரு மனிதனுக்கு நிகழ்ந்து கொண்டு இருப்பது கற்றல். அந்த கற்றலை எப்படி நாம் பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த தம்பி கிட்ட கேட்டேன், எப்பா நீ கொரோனா பாஸ் அப்பான்னு. இல்ல இல்ல நான் அந்த டைம்ல காலேஜ்லாம் முடிச்சிட்டேன்னு. ஆனா அந்த தம்பி படிக்கிறதை நிறுத்தல, அதனால தான் புத்தக திருவிழாவுக்கு வந்திருக்கு. வெறும் கல்லூரியிலோ படிப்பிலோ அல்லது வகுப்பறைகளிலோ படித்துக் கொள்வதல்ல படிப்பு. எப்பொழுதுமே ஆன்ல இருக்கிறது இருக்குல்ல. நான் ஒரு செய்தி சொல்றேன் உங்களுக்கு. நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு வந்து சேர்கின்ற வார்த்தைகள் எப்படி புரிந்து போகுதுன்னு பாருங்க. நான் ஒரு புத்தகத்தை படிச்சிட்டு இருந்தேன். சூட்சுமமான ஒரு விஷயம் தெரிஞ்சது. தர்த்திரம் இருக்கலாம், தர்த்திர புத்தி இருக்கக்கூடாது. இப்படி ஒரு புக்குங்க, ஒரு சின்ன ஒரு ரெண்டு பக்கம் படிச்சுட்டேன். என்னமோ ஒண்ணு உள்ள போகுது, நான் உங்களுக்கு அதை கடத்துறேன், புரிஞ்சுக்கிறீங்களான்னு பாருங்க. குதிரையில ராஜா போயிட்டே இருந்தானா, ஒரு பிச்சைக்காரன் உட்கார்ந்து இருந்தான். ராஜாவுக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. பிச்சைக்காரனை பார்த்து ஒரு செப்பு காசு அப்படி தூக்கி போட்டான். அவன் கேட்ச் பிடிக்கிறத விட்டுட்டான், அது சாக்கடையில விழுந்துருச்சு. ராஜா கவலையாயிடுச்சு. திரும்பி போட, குதிரையை திரும்பி கொண்டு போடானா. திரும்பி போனா அவன் சாக்கடையில கையை போட்டு அந்த செப்பு காசை தேடிட்டு இருக்கான். ஏ தேடாத தேடாத, இந்தா வெள்ளிக்காசை வச்சுக்கோ. வெள்ளிக்காசை இந்த கையில வாங்கிக்கிட்டு மறுபடியும் அந்த செப்பு காசையே சாக்கடையில தேடுறான். ராஜா சொன்னார், நான் நிறுத்த சொன்னேனே, உனக்கு இது பத்தலையா? இந்தா ஒரு தங்க காசு. தங்க காசையும் வாங்கிக்கிட்டு அந்த பிச்சைக்காரன் அதுலயே கை போட்டு தேடிட்டு இருந்தான். ராஜா எப்போடா நீ அதை நிறுத்துவ? இல்ல இல்ல இருங்க வரேன். ராஜா பேசிட்டு இருக்கான், இவன் சாக்கடையில தேடிட்டு இருக்கான். சரி வா, உன்னை நான் ராஜா ஆக்குறேன். அப்படின்னா என் பாதி ராஜ்யம் கொடுத்துறேன், அதுல இந்த சாக்கடை பகுதி வருமான்னு. நானா இந்த புத்தி என்ன பண்ணுவீங்க?
மனம் இருக்குல்ல, அந்த அழுக்க கழுவுறது வாசிப்பு. படித்தால் அந்த அழுக்கு கழுவப்படும், வேறு எதனாலும் கழுவப்படாது. அறிவினால் ஞானத்தினால் மட்டும்தான் மனதில் இருக்கக்கூடிய அழுக்கை கழுவ முடியும். அதனால் தான் படிக்க வேண்டும். ஒரு சொல் சொல்லவா? இவங்க எல்லாம் சொன்னாங்க இல்லையா, இந்த சொல்ல நல்ல நல்ல சொற்களா பார்த்து சொன்னான் தம்பி. எல்லாமே நல்ல சொல்லா வந்து கேக்குது. ஒரு சொல்லுங்க, நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு கவிஞர், அவங்க வைஃப் குழந்தை இல்லை. குழந்தை இல்லைன்னு உடனே அவர் வந்து தன்னுடைய தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக சொல்லிட்டே இருந்திருக்காங்க. நாமக்கல் கவிஞர். அந்த அவர் சொல்லிட்டாரு, நான் கட்டிக்க மாட்டேன். 7 வருஷமா அந்த பொண்ணு காத்திருக்கு, கட்ட மாட்டேன், உன்னோட தான் வாழ்க்கை. 7 வருஷத்துல கடைசியில ஒரு நாள் சொல்லிட்டாங்க, நீங்க இப்ப கட்டிக்க போறீங்களா இல்லையா, நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு உடனே ஒரே வார்த்தை கேட்டார், நீ உயிரோட இருக்கும்போது நான் எப்படி இன்னொருத்தியை கட்ட. அன்னைக்கு நைட்டே செத்துட்டாங்க அவங்க. Natural death. சொல் அழிச்சிரும், சொல் சாகடிச்சிரும். மனைவி மீது காமம் கொண்டு போகிறான் ஒருவன். அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாவ, இந்த ஆளோட இருக்க முடியாதுன்னு. புயல்லாம் கடந்து போறான். மலை மேல இருக்க அந்த பொண்ணு வீடு, மலையெல்லாம் ஏறுறான், வேர்களை புடிச்சிட்டு ஏறுறான். அப்புறமா தான் தெரிஞ்சது அது வேர்ல பாம்புன்னு. அழுக்கான மனதோடு அப்படி நின்று மனைவியை பார்க்கும்போது மனைவி சொன்னா, என் மேல வச்சிருக்கிற இந்த காமத்தை பக்தியா மாத்தி நீ ராமா ராமாங்கிறிய அவன் மேல வெய்ய அப்படின்னு சொன்ன போது துளசிதாசர் எழுதினார் ராமாயணத்தை. சொல் இப்படித்தான் வந்து சேர்கிறது. எந்த சொல் நம்முடைய கதவை திறக்கும்னு தெரியாது. நான் ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க பயந்துடக்கூடாது. குழந்தைகள் வீட்டில் இருக்கிறார்களா? மனைவிமார்கள் இருக்கிறார்களா? தங்கை அக்கா இருக்கிறாளா? அம்மா அப்பா இருக்கிறாங்களா? வயதானவங்க இருக்காங்களா? கவனம். நான் இப்ப சமீபத்தில் கேள்விப்பட்ட படித்த ஒரு விஷயத்த சொல்றேன். அதை தெரிஞ்சுக்கிட்டதுல இருந்து என் வாழ்க்கை என் வாழ்க்கையாவே இல்லை. நான் வந்து ரொம்ப கவனமா எப்பவுமே பாசிட்டிவான சொல் தான் சொல்லுவேன், நெகட்டிவான சொற்கள் சொல்வதில்லை. ஏனென்றால் எனக்கு தெரியும் இந்த பிரபஞ்சம் சொற்களை கவனிக்கிறது. பேசுகின்ற சொல் எங்கேயும் காணாம போகாது, ஒரு சுத்து சுத்தி நம்ம கிட்ட வரும். கவனம். 2 நாய் வச்சுக்கிட்டு ஒரு பெரிய ஒரு செல்வந்தர் இருந்திருக்கிறாரு. நான் இப்படி சொல்றேன், ஓஷோ சொல்வாருங்க, புத்திசாலிகளுக்கு கதைகள் புரிவதை விட ஒண்ணுமே படிக்கலன்னு சொல்ற பாமரர்களுக்கு கதைகள் சீக்கிரமாக புரிகின்றன. உண்மைங்க அது. ஒண்ணுமே தெரியாதுன்றாங்களா, அவங்க நிறைய படிச்சிருப்பாங்க. மனிதர்களை படித்திருப்பார்கள், அரசியலை படித்திருப்பார்கள், பொருளாதாரத்தை படித்திருப்பார்கள், சமூகத்தை படித்திருப்பார்கள். படித்தவர்கள் அதிலே சில மாற்றங்களை கொண்டு வருவதற்கு நாம் ஏட்டையும் சேர்த்து படிக்கிறோம், அவ்வளவுதான். 2 நாய் வச்சிட்டு இருந்தான் ஒருத்தன். அவன் ரொம்ப பெரிய பணக்காரன், டெய்லி வாக்கிங் போவான். இந்த பணக்காரனை பார்த்துக்கிட்டே இருந்தான் ஒரு திருடன். ரொம்ப நாள் ரோசு கட்டுறேன், என்னது இது? நேரா சொன்னேன், உன் வீட்டில் ஒரு நாள் நான் திருடுவேன்ப்பா. என் வீட்லையா? ஆமா, முடிஞ்சா திருடிப்பாரு. போய் 3 நாள் கழிச்சு காலையில கதவு தட்டுறான், திறந்தா திருடன். பெட்டி எடுத்து திறந்து முன்னால் போகிற, இதெல்லாம் உன் பொருளா பாரு. ஆமா, இதெல்லாம் நேற்று நைட்டு உன் வீட்டிலேருந்து எடுத்துட்டேன். சும்மா என்ன என் தகுதியை காட்டுறதுக்காக இருந்தா உந்துதான், எனக்கு வேணாம். இல்லை இல்லை, நீ சொல்லிட்டு தான் போனேன், நான் தான் ஜாக்கிரதையா இல்லை, இது நீ சம்பாதிச்சது என்கிட்ட சொல்லிட்டேன் தான் எடுத்துக்க, எனக்கு வேணாம், thank you sir அப்படின்னு போனான் பாருங்க. போனவனை நிறுத்தனா, இதுதான் எனக்கு உங்களுக்குமான செய்தி. போனவனை நிறுத்தின அந்த செல்வந்தன் திருடங்கிட்ட கேட்டான், எல்லாம் சரி, இந்த 2 பெரிய நாயை எப்படி சமாளிச்ச? ரெண்டும் ஜெர்மன் ஷெப்பர்டு, கடிச்சா 1/4 கிலோ, எப்படி சமாளிச்ச? விசுவாசமான நாய், 7-8 வருஷமா நடத்துற, சின்ன கப்லேருந்து வளர்க்குறான், எப்படி சமாளிச்ச? திருடன் சொன்ன ஒரு வார்த்தை தான், மனசுல வச்சுக்கிட்டு போங்க, யாருக்கிட்டையும் பகிராதீங்க, உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு சில மாற்றங்களை செஞ்சுக்கோங்க. நீ டெய்லி இந்த நாய்க்கு என்ன சாப்பாடு போடுவ? மட்டன் சிக்கன் தானே போடுவ? ஆமா. 3 நாளாக கவனிச்சேன் என்ன போடுறேன்னு. நான் மத்தி மீன் போட்டேன். சரி, போயிட்டான். கதவை மூடி 2 நாயையும் கொண்டு வந்து நடு வீட்டில் நிற்க வச்சு உக்காந்துட்டு இருக்கு 2 நாயும். செல்வந்தர் என்ன பண்ணார் தெரியுமா? சாஷ்டாங்கமா அந்த 2 நாய் காலில் உழுந்துட்டார். உழுந்து சொன்னார், மன்னிச்சுக்கடா தம்பிகளா, அப்பா தப்பு பண்ணிட்டேன், உனக்கு விருப்பமான சோறு போட்டு நான் வளர்க்கல பத்தியா, வெளியில யாரோ போட்ட உடனே அதை சாப்பிட்டீங்களேடா, நீங்க நன்றி இல்லாம நடத்துறதுக்கு நான் காரணமாயிட்டேன்டா, என்னை மன்னிச்சிருங்கடான்னு ஓன்னு அழுதுருக்காருங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அந்த இடத்துல அந்த 2 நாய் உட்காந்துட்டு இருந்ததுல, அதுக்கப்புறமா அந்த 2 நாயும் நகரவே இல்லை எங்கேயுமே. ஒண்ணு 9 நாள் பட்டினி கிடந்து செத்து போச்சு, ஒண்ணு 11 நாள் பட்டினி கிடந்து செத்து போச்சு. ரெண்டும் செத்துருச்சு. 3வது நாள்ல இருந்து கெஞ்சுறாரு, அப்பா தப்பா சொல்லிட்டேன்டா, மன்னிச்சுக்கடா, பரவாயில்லடா, டேய் மன்னிச்சு. மனசுல பட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான்.
இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமிய ருணல் முயூவ விளக்க உரை. பொருளின் குறைபாட்டை நிரப்புவதற்காக உள்ளதை பிறர்க்கு ஈயாமல் தாமே தமியராய் உண்பது வறுமையால் இறப்பதை விடத் துன்பமானது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருளைப் பெருக்க எண்ணி எவருக்கும் தராமல் தானே தனித்து உண்பது பிறரிடம் கை ஏந்துவதை விடக் கொடியது. கலைஞர் விளக்க உரை. பிறர்க்கு ஈவதால் குறையக்கூடுமென்று குவித்து வைத்துள்ளதைத் தாமே உண்ணுவது என்பது கையேந்தி இறந்து நிற்பதைக் காட்டிலும் கொடுமையானது. இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமிய ருணல் முயூவ விளக்க உரை. பொருளின் குறைபாட்டை நிரப்புவதற்காக உள்ளதை பிறர்க்கு ஈயாமல் தாமே தமியராய் உண்பது வறுமையால் இறப்பதை விடத் துன்பமானது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருளைப் பெருக்க எண்ணி எவருக்கும் தராமல் தானே தனித்து உண்பது பிறரிடம் கை ஏந்துவதை விடக் கொடியது. கலைஞர் விளக்க உரை. பிறர்க்கு ஈவதால் குறையக்கூடுமென்று குவித்து வைத்துள்ளதை தாமே உண்ணுவது என்பது கையேந்தி இறந்து நிற்பதைக் காட்டிலும் கொடுமையானது. இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமிய ருணல் முயூவ விளக்க உரை. பொருளின் குறைபாட்டை நிரப்புவதற்காக உள்ளதை பிறர்க்கு ஈயாமல் தாமே தமியராய் உண்பது வறுமையால் இறப்பதை விடத் துன்பமானது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருளைப் பெருக்க எண்ணி எவருக்கும் தராமல் தானே தனித்து உண்பது பிறரிடம் கை ஏந்துவதை விடக் கொடியது. கலைஞர் விளக்க உரை. பிறர்க்கு ஈவதால் குறையக்கூடுமென்று குவித்து வைத்துள்ளதை தாமே உண்ணுவது என்பது கையேந்தி இறந்து நிற்பதைக் காட்டிலும் கொடுமையானது. இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமிய ருணல் முயூவ விளக்க உரை. பொருளின் குறைபாட்டை நிரப்புவதற்காக உள்ளதை பிறர்க்கு ஈயாமல் தாமே தமியராய் உண்பது வறுமையால் இறப்பதை விடத் துன்பமானது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருளைப் பெருக்க எண்ணி எவருக்கும் தராமல் தானே தனித்து உண்பது பிறரிடம் கை ஏந்துவதை விடக் கொடியது. கலைஞர் விளக்க உரை. பிறர்க்கு ஈவதால் குறையக்கூடுமென்று குவித்து வைத்துள்ளதை தாமே உண்ணுவது என்பது கையேந்தி இறந்து நிற்பதைக் காட்டிலும் கொடுமையானது. இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமிய ருணல் முயூவ விளக்க உரை. பொருளின் குறைபாட்டை நிரப்புவதற்காக உள்ளதை பிறர்க்கு ஈயாமல் தாமே தமியராய் உண்பது வறுமையால் இறப்பதை விடத் துன்பமானது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருளைப் பெருக்க எண்ணி எவருக்கும் தராமல் தானே தனித்து உண்பது பிறரிடம் கை ஏந்துவதை விடக் கொடியது. கலைஞர் விளக்க உரை. பிறர்க்கு ஈவதால் குறையக்கூடுமென்று குவித்து வைத்துள்ளதை தாமே உண்ணுவது என்பது கையேந்தி இறந்து நிற்பதைக் காட்டிலும் கொடுமையானது.